Praise the Lord. பகுதி 2. இரத்த சாட்சியின் இறுதி பத்திரம். செத்தாலும் பரவாயில்லை என்று ஓடி ஓடி உழைத்து கொண்டிருந்தார் ட்ரக் வில்லியம்ஸ் என்ற ஊழியர். இயேசுவை பற்றி அறிவிக்கும் எவரையும் தண்டிக்கிற நெதர்லாந்து அரசாங்கம் இவரையும் விடவில்லை. 16ஆம் நூற்றாண்டில் சிறையில் போடப்பட்ட இவர் பல பாடுகளை சகித்து தண்டனை அனுபவித்தார். சிறையில் கொடுமை, உணவு பற்றாக்குறை, ஆண்டவரை பற்றி அறிவிக்கவோ ஆராதிக்கவோ கூடி பாடி துதிக்கவோ முடியாத சூழ்நிலை. இதனை சகிக்க முடியாத ட்ரக் உயிரானது இந்த இடத்தில் உள்ளவரை ஏதாவது ஒரு இடத்தில் உன்னதரை பற்றி அறிவிப்பேன் என தப்புவித்து ஓடலானார். சிறையிலிருந்து தப்பி ஓட முயன்ற இவரை காவலாளி ஒருவன் விரட்டலானான். அப்பொழுது சிறையில் வெளியிலிருந்த ஐஸ் கட்டியான குளத்தில் குதித்து லகுவாய் கடந்து கரையேறினார் ட்ரக். பின்னால் விரட்டி வந்த காவலாளியும் உள்ளே குதித்தான். ஆனால் ஐஸ் கட்டிக்குள் சிக்கிக் கொண்டான். ஐயையோ, என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கதறி உதவிக்காக கூப்பிட்டான். அவன் அலறிய காவலாளியின் சத்தத்தை கேட்க பார்த்த ஊழியர் ட்ரக் திரும்பி உள்ளே குதித்து அவரை காப்பாற்றினார். ஆனால் காப்பாற்றப்பட்ட காவலாளி அப்படியே அவரை பிடித்து கொண்டு போய் சிறைக்குள் அடைத்து போட்டான். கரையேறி தப்பித்து ஓடியிருக்கலாம். ஆனால் இந்த இக்கட்டான நிலையிலும் எதிரியை காப்பாற்ற ஐஸ் குளத்திற்குள் சாடி விழுந்து எதிரியை காப்பாற்றிய அன்பே அன்பு. அது இயேசுவிடத்தில் பெற்ற அன்பு. நான் செத்தாலும் பரவாயில்லை, அவனையும் அவன் ஆத்துமாவையும் காப்பாற்றுவேன் என காப்பாற்றிய ட்ரக்கை கொண்டு போய் எரித்து கொண்டு போட்டனர் அந்த ஸ்பானிஷ் கூட்டத்தினர். தான் சாவது உறுதி என்று அறிவித்திருந்த அவர், நான் செத்தாலும் பரவாயில்லை என்று தன்னை விட்டு கொடுத்து தனக்கிருந்த தப்பிச் செல்லும் வாய்ப்பை நழுவ விட்டு எதிரி ஒருவனுக்கு இரக்கம் காட்டி இறங்கி அந்த காவலாளியை காப்பாற்றினார் ட்ரக். உண்மை கிறிஸ்துவனுக்குள்ளே கிறிஸ்துவ பண்பினை வெளிப்படுத்த மறக்கவே இல்லை இந்த மாமனிதர். உன்னை போல் பிறனை நேசி என்ற உன்னத குண லட்சணத்தை வெளிப்படுத்த உதவ முன் வந்தார் ட்ரக். சாக நேரிட்டாலும் தன் ஜீவனை விலை கிரயமாய் கொடுத்து உதவும் கிறிஸ்துவ பண்பிற்கு களங்கமேற்படா வண்ணம் காத்து கொண்டார் கருணை வள்ளல் ட்ரக் வில்லியம்ஸ். ஆமேன்.